ஹாய் மேடம், ஹாய் வாங்க. Hi hello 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 நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கௌசல்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயிலுக்கு எப்படி போயிட்டுருக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வா வா என் தலைவா, மீண்டும் ஒரு ஜனனம். என்னாச்சு எல்லாரும்? வெயில் எப்படி இருக்கு? வெயிலுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? யாரோ ஒரு நண்பர் லைக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா. Selvakumar hi madam. Ashwin.
அங்க என்னம்மா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறேன் மாமா.
తిరుమల వాస శ్రీ
செல்வகுமார், என் மாமனார் எங்க வா? யாரு உங்க மாமனார்? கஸ்மல்டி சர்டிப்ப கிளார் அடிக்குது. என் மாமனார் எங்க? யாரு உங்க மாமனார்? செல்வகுமார், என் பிள்ளை தூக்கம் வருது போல. என்ன பிள்ளை தூக்கம் வருது போல? ஆமா ஆமா, தூக்கம் தான் வருது. Madam G will you marry me? ஆமா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு பேபி, டூ பேபி. புரியல எனக்கு. சேட் he லோகம் புரியல. ரஞ்சனி ரஞ்சித் ஹாய், வணக்கம். நீங்க எந்த ஊர் சொல்ற சொல்லுங்க. நம்ம ஊர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம சேனல் B S D mass subscriber பண்ணுங்க. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா?
ஜீவராஜேஷ் ஹாய். டாக்டர் அக்காவா? நான் டாக்டரா? அப்படிலாம் இல்லையே. நல்ல விஷயம் சொல்றதுக்கு டாக்டர் தேவையில்ல. சியாம் வணக்கம். புதிய நண்பர்கள்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வர நீங்கள் லைக் கொடுங்க. My from Mayiladuthurai மாவட்டம் Sirkazhi. B S D mass subscriber please support me. Government hospital போங்க. ஒரு ஊசி பத்து ஊசி போட்டு விடுவாங்க. வணக்கம். எப்படி இருக்கு வெயிலுடைய தாக்கம்? மழை பெய்யுதா உங்க ஊர்ல? நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெயில்ல வேர்க்குரு பருவு எல்லாம் வந்துருச்சு. முடியல. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அஸ்வின் வணக்கம். வாங்க அஸ்வின், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ சொல்லுங்க அஸ்வின், எப்படி இருக்கீங்க? வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. அதனால நிறைய வாட்டர் மெலன், இளநீர், இன்னொன்று நீ கோவப்பட்டால் நானும் கோவப்படுவேன். நீ திட்டி முறைச்சால் நானும் திட்டி முறைப்பேன். நீ பேசாவிட்டால் நானும் பேச மாட்டேன். அணை என்னை மறந்தால் நான் உயிரை விடுவேன். துர்கேஷா வணக்கம், வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க.
తిరుమల వాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద.
செல்வ கணேஷ், ஐயோ நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும். Thank you thank you. கண்டிப்பாக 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 நல்லா இருக்கணும். வடிவேல் வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் பார்க்கவே இல்லை. என்னோட யூ சேனலுக்கு எல்லா எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you. Hi அக்கா. வடிவேல் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க? செந்தில்குமார் மேடம் சொல்லுங்கள், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கழுதது கெட்டா குட்டிச்சவர். என்ன அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், காலை இட்லி சாப்பிட்டேன். மதியத்துக்கு புளி சாதம் இருக்குது, சாப்பிட்ணும். அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு? வெயில் எப்படி இருக்குது? நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சீனு ராக்கி வணக்கம், வாங்க சீனு, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க நீங்கள்? சாப்பிட்டீங்களா? என்னக்கா ஒரே சவுண்டாக இருக்குது? ஆமாம் ஆமாம், ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்து லைவ் லைவ் போட்டேன்னா அதனால் கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. என்னுடைய சேனலுக்கு புதுசாக வர நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க? நானும் காலையில் இட்லி சாப்பிட்டேன். மதியத்துக்கு புளி சாதம். டைம் ஆயிடுச்சு, அதனால் புளி சாதம்.
அக்கா அது உங்கள் வீடு ஆகாது. ஆமாம், இது வீடு கிடையாது, ஒர்க் பண்ணுற இடம். தோசை சாப்பிட்டேன், சூப்பர். ஆமாம் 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 செந்தில், ஆமாம். இங்கே ஒரே அன்பு தொல்லை தாங்க முடியல. வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்கன்னு திருப்பி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, வந்துட்டேன். விருச்சகம் வாங்க Virutchagam. Okay madam, okay, thank you. How are you? சூப்பராக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இது சும்மா டெம்பரவரி ஒர்க்கு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் டெம்பரவரி ஒர்க்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். பர்மனெண்ட் கிடையாது, சும்மா டெம்பரவரி. நமக்கு எப்போதுமே பிரேக்கு தான். ட்ரெயின் வர்ற நேரம் கொஞ்சம் பிஸி, மற்ற நேரம்லாம் நம்மளுக்கு ரெஸ்ட்டு தான். Like this, thank you so much. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இங்கே என்ன ஒர்க்குனா நம்மளுக்கு ட்ரெயின் வர்றப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும், ட்ரெயின் போன பிறகு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும், அப்புறம் போர்டெல்லாம் மாற்றணும், மெயின் போர்டு மாற்றணும், அப்புறம் என்கொயர் கொடுக்கணும், எந்த ட்ரெயின் எப்போ வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லணும். அக்கா ட்ரெயின் டிக்கெட்டா? டிக்கெட்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட் கிடையாது, அடுத்து வேறு டிபார்ட்மெண்ட் அது. அக்கா டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் கட். என்ன கட் புரியலையே, காட்டணுமா? எல்லாமே பிரிண்டு, எப்படி காட்ட முடியும்? சேலையை விட சுடிதார் சூப்பர். நம்ம சீர்காழி ஸ்டேஷன். புதிய நண்பர்ஸ் கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீ பேசாவிட்டால் நானும் பேச மாட்டேன். வணக்கம் ஆதி தேவதை சகோதரி, நலமா சாப்பிட்டீங்களா? குமார் அக்கா ஐயோ ஆரம்பிச்சிட்டியா குமாரு? வேணாம் குமாருங்கிற மாதிரி. உங்கள் channel I D D P super, thank you. My family அது என் வீட்டுக்கார பசங்க. ஓ டிக்கெட் நீங்கள் போட்டு தரீங்க? இல்லை இல்லை, டிக்கெட்டுக்கு வேறு டிபார்ட்மெண்ட்டாக தான் நான் சொல்லிட்டேனே. ஆதி தேவதை உங்கள் வீடியோஸ் எல்லாம் super, thank you thank you so much. பசங்களுக்கெல்லாம் பரீட்சை முடிஞ்சு வீட்டில் தான் இருக்காங்க. கன்ஃபார்ம் டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணுறது, டிக்கெட்டு ரிசர்வேஷன் எல்லாமே அது டிக்கெட் சம்மந்தமாகவே அது வேறு டிபார்ட்மெண்ட். நம்ம வந்து ட்ரெயின் ட்ரெயின் உள்ளே வர்றது வெளில போகிறது. என்ன ஊருக்கு ட்ரெயின் டிக்கெட் பண்ணும் உங்களுக்கு? எங்களுக்கு அருணாக்குடி வேணாம், நிரந்தரமானது கயிறு தான். அந்த இடுப்பு கொடி கயிறே போதும். லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வணக்கம் அக்கா, தேனியிலிருந்து லோன் சிக்கனா? பேர் புரியல எனக்கு. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க சொல்லுங்க சகோதரா, சொல்லுங்க. கிங் ஆஃப் ஹெல் ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க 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 வாங்க, அப்படியே லைக் கொடுத்துட்டே வாங்க. இடுப்பு கயிறுலாம் எடுக்க முடியாது, அன்னைக்கே காட்ட மாட்டானோ இடுப்புனா எப்படி எடுக்கிறது? இதுக்கப்புறம் இடுப்பு கொடியை காட்டுறான்னா என்னை அடித்து கொண்டுடுவானோ. பசங்கெல்லாம் மெச்சூர்ட் ஆகிட்டானோ, அப்படி குளிக்கிறதுக்கே வெக்கப்படுறானோ. அம்மா இருந்தா அவன்கிட்ட இடுப்பு கொடியை காட்டு காட்டுனா எப்படி காட்டுவான்? பச்சை குழந்தையா? ம் இடுப்பு காட்டு இடுப்பு காட்டு இடுப்பு கொடியை காட்டு கயிறை காட்டுனா எப்படி காட்டுவான்? அக்கா தம்பி இடுப்பில் கயிறு போட்டோ ப்ளீஸ். வாங்க வணக்கம். அருணாக்குடியா? சரி ஆர்டர் போடு, காசு கொடுக்க மாட்டேன், அனுப்பி விடு. தூக்கம் தூக்கமாக வருது. என்ன பண்ணுற? உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். உங்களிடம் நான் பேசிக்கொண்டு உள்ளேன். ஐயோ எப்பா முருகா. சரியா? Okay super.
இன்னும் வரல, இன்னும் ஒரு பத்து நிமிஷம். அது வரைக்கும் கொஞ்சம் உங்கள்கிட்டலாம் பேசுவோம், நண்பர்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசுவோன்ட்டு. இல்லைன்னா யாருமே நண்பர்கள் இருக்க மாட்றாங்க, போயிடுறாங்க. ரிலாக்ஸ் பில் ஹாய் வணக்கம் அக்கா, நீங்கள் அடிக்கடி லைவில் வாங்கக்கா. ஆமாம் வடிவேலு, என்னோட எதுவுமே ரீச் ஆக மாட்டுது, டைம் கிடைக்காம போடாமல். You name? என்னுடைய பேர் கௌசல்யா. முகமது ஃபைசல் வாங்க, லைக் பண்ணிட்டீங்களா? Thank you thank you. எல்லாமே குறைஞ்சி டவுனில் போகுது, டைம் கிடைக்க மாட்டுது. ஏங்க ஒரு மனிதர் எவ்வளோ தான் செய்ய முடியும்? வீட்டு வேலை பார்க்கணும், வெளி வேலையும் பார்க்குறேன், வீடியோஸ் போடணும், லைவ் போடணும், சாப்பாடு செய்யணும். பெண்களாக பிறப்பதே கஷ்டங்க. Thank you, so beautiful, thank you thank you. அப்போ தூக்கம் இருக்க மாட்டேங்குது, டயர்ட்னஸ் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போவாதன்னு சொல்லிடுறாரு, ஆனால் கஷ்டமாக இருக்குது. அவர் ஒரு ஆள் கஷ்டப்படுறத பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆள் எவ்வளோ தாங்க, ஒவ்வொரு ஆண்களுக்கு தெரியும், வீட்டு சுமையை சுமக்கிற ஒவ்வொரு ஆண்களுக்கும் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. பாவமாக இருக்குது, அவங்கெல்லாம் நினச்சாலே பாவமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க வீட்டுக்காக, மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக. அவர் கஷ்டப்படுறத எங்களால் பார்க்கவே முடியல. நான் விவசாயம் செய்யல, ஆனால் விவசாயம் தெரியும் எனக்கு. நாங்கள் விவசாயம் பண்ணலை, ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கப்ப எனக்கு விவசாயம் கொஞ்சம் தெரியும். நடவு தெரியும், களை எடுக்கிறது தெரியும், நாற்று பறிக்க தெரியும். அப்புறம் என்ன செய்வாங்க, சேறு குழப்ப தெரியும், பருத்தி எடுக்க தெரியும், வேற கடல பறிக்க தெரியும். ஓ, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு போர், மோட்டார் கொட்டான்னு சொல்லுவாங்கள்ல, பக்கத்தில் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்குது, நிறைய வயல்லாம் இருக்குது, தோட்டம் கொல்லைலாம் இருக்குது. எங்களுக்கு கிடையாது. அந்த கொல்லையில் போய் வீடியோ எடுத்தோம், அழகாக இருந்துச்சுன்ட்டு எடுத்தேன். அதனால் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள். விவசாயத்தை மதிங்க. நாளைக்கே ஒரு வயலில் இறங்கி நடுவு நடுனா நான் நடுவேன், தெரியும் எனக்கு.
T N touch hi கிழவி வணக்கம் கிழவா, சொல் கிழவா. அது தாங்க நான் பார்த்தேன் நானே. அப்படியா? அருணா கொடி ஃப்ரீ அக்கா. ஓகே, நோட் பண்ணிங்க. Sirkazhi main road. Soup thank you thank you thank you. கிழவி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிழவா. நீங்கள் சாப்பிட்டீங்களா கிழவா? உங்களுக்கு லைவ் தேவையா கிழவி? உங்களுக்கு லைவை பார்க்கணும் தேவையா கிழவா? நீங்கள் ஏன் கிழவா லைவுக்கு வர்றீங்க? பார்க்காம போக வேண்டியது தானே. அக்கா தம்பிக்கு இடுப்பில் அருணா கொடி கட்டுவேன் அக்கா. கட்டுப்பா கட்டுப்பா, கட்டி விடு கட்டி விடு. ஏன் நீ என்ன செய்ய போகிற? அக்கா என்ன ஆச்சு? தூக்கமாக வருது, போகிற தூக்க தூக்கமாக வருது எனக்கு. அசோக்குமார் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பதினாலாவது லைக்கா? Thank you. Hi hi சொல்லுங்கள். அப்படியே தள்ளுது தூக்கம். சரி ஓகே, ஈவினிங் கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு லைவுக்கு வரேன் வாங்க. அப்படிலாம் நைட்டு ஒன்பது மணிக்கு லைவுக்கு வருவேன், கண்டிப்பாக வாங்க. இப்போது டியூட்டி டைம் ஸ்டார்டிங், ஒர்க் வந்துருச்சு. அதனால் கிழவி லைவை பார்த்தா தூக்கம்தான் வருது. ஆமாம் கிழவா, நீ வந்த பிறகு தான் கிழவா எனக்கு தூக்கமே வந்துச்சு. இது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அந்த கிழவனை பார்த்தோன்னே எனக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ணுறது? அதனால் okay, bye, good night, sorry good afternoon. நல்லா சாப்பிடுங்க, சத்தான உணவாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக மதியம் லைவ் போடுறேன், வாங்க. என்னுடைய லைவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய் கிழவி, பாய் கிழவா, பாய். அக்கா பேட் கமெண்ட் படிக்காது. கண்டிப்பாக படிக்க மாட்டேன். ஓகே, இவ்வளோ நேரம் என் லைவுக்கு இருந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் thank you, thank you, thank you, thank you so much. Bye bye Vadivel, bye all of you, bye. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.